நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது புஷ்பலதா பார்த்திபனின் Kadhai Chendu. கிறிஸ்துமஸ் மரம் உருவான கதை. பதினைந்தாம் நூற்றாண்டில் ஜெர்மனிய பாதிரியார் ஒருவர் Christmas பண்டிகை நெருங்கிக் கொண்டிருந்த ஒரு டிசம்பர் மாதத்தின் மத்தியில் பனி படர்ந்த சாலை வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது சின்ன சின்ன ஓக் மரங்களின் மத்தியில் வெண்பனி படர்ந்திருந்த Fir மரம் ஒன்று வெளிச்சத்தில் தேவ அழகுடன் ஒளிர்வதை கண்டார். அதை அவர் ஓர் இறை தரிசனமாகவே கருதினார். இந்த காட்சியை அனைவருடனும் பகிர்ந்து கொண்டார். அடுத்த இரு வாரங்களில் வந்த Christmas தினத்துக்கு முதல் நாள் தேவாலய வளாகத்தில் நின்று கொண்டிருந்த அதே போன்றதொரு Fir மரத்தை தொங்கும் மெழுகுவர்த்தி கூண்டு விளக்குகளால் அலங்கரித்தார். அந்த வழக்கம் அதன் பிறகு ஜெர்மனி முழுவதும் பரவத் தொடங்கி பிறகு பதினாறாம் நூற்றாண்டில் உலகின் பல நாடுகளுக்கும் பரவியது. ஓக் மற்றும் Fir மரங்களை Christmas சமயத்தில் அலங்கரிப்பதற்கென்றே பிற நாடுகளிலும் மக்கள் அவற்றை வளர்க்க தொடங்கினார்கள். இப்படி வளர்க்க முடியாதவர்கள் செயற்கையான Christmas மரங்களை பயன்படுத்துகிறார்கள். இது போன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க Kadhai Chendu சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.